ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,830. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 12,760, 70 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,640. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1,02,080. இன்னைக்கு வந்து 560 ரூபா அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,300. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1,27,600, 700 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,83,000. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 12,76,000, 7,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,997. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 13,920, 77 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,976. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1,11,360, 616 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,39,970. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1,39,200, 770 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,99,700. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 13,92,000, 7,700 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க 24 கேரட்டோடுது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,700. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,680, 50 ரூபா வந்து அதிகமாக இருக்குங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 85,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 85,200, 400 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,07,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,06,500, 500 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,70,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,65,000. அன்னைக்கு வந்து 5,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து 18 கேரட்டோட விலைங்க. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை எவ்வளவு அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 271 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 266 ரூபா, 5 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,168. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2,128, 40 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க.
அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2710. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2660. 50 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 27,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 26,600. 500 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. அப்புறம் 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2,71,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 2,66,000. 5000 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து வெள்ளியோட விலைங்க.